லக்கி பாஸ்கர் படபாணியில் வங்கியில் வாடிக்கையாளர்களின் டெபாசிட்டுகளில் கைவரிசை காட்டிய பெண் அதிகாரியின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
Rajasthan மாநிலத்தில் உள்ள கோட்டா என்ற பகுதியில் உள்ள ஐசிஐசிஐ வங்கி ஒன்று செயல்பட்டு வருகிறது. அங்கு கணக்கு வைத்துள்ள வாடிக்கையாளர் ஒருவர் தனது பணத்தை எடுப்பதற்காக வங்கிக்கு சென்றுள்ளார். அப்போது அவரது கணக்கில் இருந்து ஏற்கனவே பணம் எடுக்கப்பட்டிருப்பது தெரிய வந்ததால் அதிர்ச்சி அடைந்துள்ளார். தான் பணம் எடுக்காத போதிலும் ஏற்கனவே பணம் எடுக்கப்பட்டதாக கூறியதால் வங்கி நிர்வாகத்திடம் முறையிட்டுள்ளார். அப்போது நடத்தப்பட்ட விசாரணையில் வங்கியில் பணியாற்றும் மக்கள் தொடர்பு மேலாளரான சாக்ஷி குப்தா என்பவர் பணத்தை கையாடல் செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் வாடிக்கையாளர்களுக்கு தெரியாத வகையில் ரகசிய விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் அம்பலமானது. அவர் வங்கியில் வாடிக்கையாளர்களின் பிக்சட் டெபாசிட் எனப்படும் நிலையான வைப்பு தொகையில் மோசடி செய்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பணம் எடுக்கும் போது வாடிக்கையாளருக்கு ஓடிபி செல்லாத வகையில் புரோகிராமிங் செய்திருக்கிறார். முதலில் வாடிக்கையாளர்களின் செல்போன் எண்ணை மாற்றி தனது உறவினர் செல்போன் எண்ணை பதிவு செய்துள்ளார். அதன் பின்னர் வாடிக்கையாளரின் கணக்கில் இருந்து பணத்தை எடுத்து மோசடியில் ஈடுபட்டுள்ளார். இப்படி அவர் நாற்பத்தி ஒரு வாடிக்கையாளர்களின் வங்கி கணக்கில் இருந்து சுமார் நானூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் வரை மோசடியில் ஈடுபட்டுள்ளார். மோசடியாக எடுக்கப்பட்ட தொகையை பங்கு சந்தையில் முதலீடு செய்திருக்கிறார். ஆனால் அவர் முதலீடு செய்த தொகை லாபம் ஈட்டாமல் மிக பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறது. இதனால் அவரால் வங்கியில் தான் எடுத்த பணத்தை திருப்பி செலுத்த இயலாமல் போயிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாடிக்கையாளர் ஒருவர் தனது பணத்தை எடுக்க சென்றதால் இந்த மோசடி வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கடந்த பிப்ரவரி மாதம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ரகசியமாக விசாரணை நடத்தி வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சாக்ஷி குப்தா மோசடியில் ஈடுபட்டது உறுதியான பின்னர் கைது நடவடிக்கையில் ஈடுபட்டனர். சாக்ஷி குப்தா தனது சகோதரியின் திருமண விழாவில் பங்கேற்றிருந்த போது அவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் அந்த வங்கியின் வாடிக்கையாளர்கள் பலர் தங்கள் பணம் பத்திரமாக இருக்கிறதா என்று வங்கிக்கு சென்று தங்களது கணக்கு இருப்பை சரிபார்த்து வருகின்றனர். இதனிடையே வாடிக்கையாளர்களுக்கு ஏற்பட்ட இழப்பை வங்கி நிர்வாகம் ஈடு செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணத்தை வீட்டில் வைத்திருக்க முடியாது என்பதற்காக வங்கியில் டெபாசிட் செய்வதாகவும், ஆனால் வங்கியிலேயே பாதுகாப்பு இல்லை என்றால் நாங்கள் என்ன செய்வது என வாடிக்கையாளர்கள் குழம்பி தவிக்கின்றனர். லக்கி பாஸ்கர் திரைப்பட பாணியில் நடைபெற்ற இந்த மோசடி சம்பவம் வாடிக்கையாளர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த முடிஞ்சிருச்சுண்ணா.